Hi friends, welcome back to our channel. நம்ம சேனல் தொடங்கி இதோட வந்து 2 வருஷம் பக்கம் வந்து ஆயிடுச்சு. இந்த 2 வருஷத்தில் இன்றைக்கி வந்து நம்ம சேனலுக்கு வந்து 14,000 சப்ஸ்கிரைபர் வந்து கிடச்சிருக்கீங்க. அதாவது 14,000 நண்பர்கள் வந்து கிடச்சிருக்கீங்க. இதே வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் வந்து நன்றி வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வந்து நம்ம வண்டிக்கு போய் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பக்கம் வந்து ஆயிடுச்சு. அதாவது போன வருஷம் இதே நாளில் இறங்கியிருந்தோம். அதாவது நம்ம ஊருக்கு வந்து வேலை இருந்து அதனால் வந்து இறங்கியிருந்தோம். இன்னொரு 3 மாதம் பக்கத்தில் வந்து கண்டிப்பாக வண்டிக்கு போகலான்னு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். வண்டிக்கு போனோம் அப்படின்னா வந்து உங்களோட வந்து கண்டிப்பாக வீடியோ வந்து தொடருவேன். அது வரைக்கும் வந்து நம்ம ஊரில் இருக்கிறதுனால வந்து கண்டிப்பாக வீடியோ வந்து போட முடியாது. அப்புறம் வந்து இன்னொரு 2 மாதம் பக்கத்தில் நம்ம வண்டிக்கு வந்து எஃப்சி வரதுனால நம்ம வண்டி ஃபுல்லாக வேலை பார்க்க போகிறோம். பெயிண்ட்டு, அப்புறம் வந்து டிங்கர் வேலை, கேபின் உள்ளே எல்லாமே வந்து சின்ன சின்ன வேலைலாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது A to Z, அதாவது எஃப்சிக்கு வந்து எவ்வளோ செலவு எக்ஸ்பென்ஸ் ஆகுது, என்னென்ன வேலைலாம் பார்க்க போகிறோம், அப்புறம் என்னென்ன செலவெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஃபுல் டீட்டெயில் வீடியோவாக எடுத்து வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து போடுறேன். அப்புறம் நிறைய பேர் வந்து வீடியோ போடல அப்படின்னு வந்து ஃபோனில் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. நமக்கும் வந்து வீடியோ போடலான்னு ஒரு ஆசை தான். ஆனால் வந்து வண்டிக்கு போக முடியாதனால வந்து நம்மளால் வீடியோ வந்து போட முடியல. கண்டிப்பாக நான் லோக்கலில் ஏதாவது ஒரு ட்ரிப்பு போனால் கூட ஒரு வீடியோ போடலான்னு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த புரட்டாசி மாதம், அதாவது நம்ம குலசை சீசன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு ஒரு 10 நாள் பக்கத்தில். அப்புறம் நம்ம வண்டி வந்துச்சு அப்படின்னா வந்து குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்து நம்ம போவோம். லாஸ்ட்டாக நம்ம வண்டி எடுத்த புது வருஷத்தில் அந்த லோடு அங்கே வந்து போயிருந்தோம். அதாவது வண்டி ஆளுங்கள்லாம் ஏற்றிட்டு வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். அதேமாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதே மாதிரி நம்ம இந்த வருஷமும் வந்து ஒரு ஆர்டர் ஒன்று கிடச்சிருக்கு. அப்போ போகும்போது வந்து நம்ம தான் போவோம். அப்போ வந்து கண்டிப்பாக வந்து எப்படிலாம் போகிறோம் அப்படிங்கிறதையும் அதோட உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். வண்டியை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வந்து TN72, அதாவது நம்ம இன்ஸ்டா ஐடி TN72 Mani travelling vlog வந்து இன்ஸ்டாவில் டைப் பண்ணுங்கள், அதில் வரும். அதில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து ரீப்ளை தரேன். வேலை இருந்துச்சு அப்படின்னா வந்து ஃப்ரீயாக இருக்க நேரம் வந்து பார்த்தேன் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தரேன். தொடர்ந்து வந்து நம்மளுக்கு ஆதரவு தந்துட்டே இருங்க, தருவீங்கன்னு வந்து நான் கண்டிப்பாக நம்பிக்கையாக இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த அழகான ஒரு நல்ல ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். பாபாய், டாட்டா.